உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகமம் அதிகாரம் 23 கேள்விகளும் பதில்களும். விதையடிக்கப்பட்டவனும் கொசமறுக்கப்பட்டவனும் எதற்கு உட்படலாகாது? கர்த்தருடைய சபைக்கு. யாருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது? வேசியினுடைய பிள்ளைகள். அம்மோனியனும் மோவாபியனும் எதற்கு உட்படலாகாது? கர்த்தருடைய சபைக்கு. யார் யாருக்கெல்லாம் 10ஆம் தலைமுறையானவன் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது? விதையடிக்கப்பட்டவன், கொசமறுக்கப்பட்டவன், அம்மோனியன் மற்றும் மோவாபியன். இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது அப்பம் தண்ணீரோடு அவர்களுக்கு எதிர்கொண்டு வராதவர்கள் யார்? அம்மோனியர், மோவாபியர். அம்மோனியரும் மோவாபியரும் எதற்காக கூலி பேசிக் கொண்டார்கள்? இஸ்ரவேலை சபிக்கும்படியாய். அம்மோனியரும் மோவாபியரும் இஸ்ரவேலை சபிக்கும்படி யாருடன் கூலி பேசிக் கொண்டார்கள்? பிலேயாம். பிலேயாமின் அப்பா பெயர் என்ன? பேயோர். பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாதிருந்தவர் யார்? தேவனாகிய கர்த்தர். தேவனாகிய கர்த்தர் சாபத்தை எப்படி மாற பண்ணினார்? ஆசீர்வாதமாய். ஏதோமியனை என்ன செய்யக்கூடாது? அருவருக்க கூடாது. யார் இஸ்ரவேலின் சகோதரன் என்று கூறப்பட்டுள்ளது? ஏதோமியன். இஸ்ரவேலர் எகிப்தியனின் தேசத்தில் எப்படி இருந்தார்கள்? பரதேசியாய் இருந்தார்கள். எகிப்தியனை என்ன செய்யக்கூடாது? அருவருக்க கூடாது. யார் யாருக்கு 3ஆம் தலைமுறையில் பிறந்த பிள்ளைகள் கர்த்தரின் சபைக்கு உட்படலாம்? ஏதோமியன் மற்றும் எகிப்தியன். சத்துருக்களுக்கு விரோதமாய் படையெடுத்து போகும்போது எவற்றிற்கு விலகி இருக்க வேண்டும்? தீதான காரியங்களுக்கு.
எதினால் அசுத்தமாயிருக்கிறவன் பாளையத்திற்குள் வரக்கூடாது? ராக்காலத்தில் சம்பவித்த தீட்டு. ராக்காலத்து தீட்டினால் அசுத்தமாயிருக்கிறவன் எப்போது ஸ்நானம் பண்ணி பாளையத்திற்குள் வரலாம்? சூரியன் அஸ்தமிக்கும் போது. யுத்தத்திற்கு போகும்போது வெளிக்கு போயிருக்கத்தக்க இடம் எங்கே இருக்க வேண்டும்? பாளையத்திற்கு புறம்பே. இஸ்ரவேலரை ரட்சிக்கவும் சத்துருக்களை ஒப்புக் கொடுக்கவும் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருப்பவர் யார்? தேவனாகிய கர்த்தர். தேவனாகிய கர்த்தர் உலாவுவதால் பாளையம் எப்படி இருக்க வேண்டும்? சுத்தமாய் இருக்க வேண்டும். எஜமானுக்கு தப்பி வந்த வேலைக்காரனை யார் கையில் ஒப்பு கொடுக்க கூடாது? அவன் எஜமான் கையில். எஜமானுக்கு தப்பி வந்த வேலைக்காரனை என்ன செய்யக்கூடாது? ஒடுக்கக்கூடாது. இஸ்ரவேலில் குமாரத்தியும் எப்படி இருக்கக்கூடாது? வேசியாய் இருக்கக்கூடாது. இஸ்ரவேலின் குமாரரில் ஒருவரும் எப்படி இருக்கக்கூடாது? ஆண் புணர்ச்சிக்காரராய் இருக்கக்கூடாது. பொருத்தனைகளினால் ஆலயத்தில் கொண்டு வரக்கூடாதவை எவை? வேசி பணயம் மற்றும் நாயின் கிரயம். வேசி பணயம் மற்றும் நாயின் கிரயம் கர்த்தருக்கு எப்படிப்பட்டவை? அருவருப்பானவை. சகோதரன் கையில் எவைகளுக்கு வட்டி வாங்கக்கூடாது? கடனாக கொடுக்கிற பணம், ஆகாரம் மற்றும் எந்த பொருளுக்கும். யார் கையிலே வட்டி வாங்கலாம்? அந்நியன் கையில் வாங்கலாம். தேவனாகிய கர்த்தருக்கு என்ன பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதிக்க கூடாது. பொருத்தனை. பொருத்தனையை செலுத்தாமல் இருப்பது எப்படி இருக்கும்? பாவமாய் இருக்கும். பொருத்தனை பண்ணாமல் இருந்தால் டேஷ் இல்லை, பாவம் இல்லை. எங்கே பிரவேசித்தால் ஆசை தீர திருப்தியாக புசிக்கலாம்? பிறனுடைய திராட்சை தோட்டத்தில்.
பிறனுடைய திராட்சை தோட்டத்திலிருந்து எதிலே ஒன்றும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கூடையிலே. பிறனுடைய விளைச்சலிலிருந்து கையினால் எதை கொய்யலாம்? கதிர்களை கொய்யலாம். பிறனுடைய விளைச்சலில் என்ன போடலாகாது? அரிவாளை போடலாகாது. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இக்கேள்விகள் வேதாகம புதியல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.